Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் நல்லா பஞ்சு போல் சாஃப்டான thattu idli எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். thattu idli பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரிசி அளந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற இட்லி அரிசி ஒரு 3 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இந்த அரிசியை வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கலாம். ஒரு 2-3 வாட்டி தண்ணி ஊற்றி மாறி மாறி கழுவிக்கோங்க. கழுவிட்டு கடைசியாக நம்ம வந்து வீட்டில் குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற நல்ல தண்ணியை ஊற்றிட்டு இதை வந்து நம்ம ஊற விட்டுக்கலாம். இப்போ நீங்கள் மிக்சியில் அரைக்கிறீங்க அப்படின்னா அரிசி உளுந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒன்றாவே ஊற வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து நான் கிரைண்டரில் அரைக்கிறதுனால தனித்தனியாக ஊற வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு பவுலில் நம்ம எந்த கப்பில் அரிசி இழந்தோமோ அதே கப்புக்கு 3/4 கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். உளுந்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா புது உளுந்தாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு 3/4 கப்பு போட்டாலே உங்களுக்கு நல்லா வந்து மாவு வரும். இதுவே பழைய உளுந்தாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து 1 கப் அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ இதையும் நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு நம்ம வீட்டில் குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற நல்லா தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். இந்த உளுந்தை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஊற வைக்கும்போது ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக இன்னொரு பவுலில் 1/4 கப் அளவுக்கு ஜவ்வரிசி போட்டுக்கோங்க. ஜவ்வரிசி வந்து நல்லா வெள்ளையாக இருக்கிற அந்த மாவு ஜவ்வரிசி யூஸ் பண்ணுங்கள். அடுத்ததாக வந்து 1/2 கப் அளவுக்கு மீடியம் திக்னஸில் இருக்கிற வெள்ளை அவல் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டையும் நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதே மாதிரி நம்ம குடிக்கிற தண்ணி ஊற்றிட்டு ஊற விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே வந்து நான் இன்றைக்கி வெந்தயம் சேர்த்து நான் பண்ண போகிறேன். அதனால் வெந்தயத்தையும் நம்ம இன்னொரு பவுலில் ஊற வச்சுக்கலாம். உங்களுக்கு வெந்தயம் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துகிட்டு அதையும் வந்து தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஊற விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு 4 மணி நேரம் நம்ம ஊற வைக்கலாம். உளுந்தை மட்டும் என்ன பண்ணுங்கள், ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஊறினதுக்கப்புறமா நம்ம வந்து கிரைண்டர்லேயோ மிக்சிலேயோ போட்டுட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா உளுந்து வந்து ஃபஸ்ட்டு கிரைண்டரில் போட்டுட்டேன். கூடவே நம்ம ஊற வச்சு அந்த வெந்தயத்தையும் மிக்சியில் லைட்டாக அரைச்சிட்டு நான் வந்து இது கூட சேர்த்துக்கிட்டேன். உளுந்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கோங்க. ஐஸ் வாட்டர் இல்லைனா ஐஸ் க்யூப் போட்டு அரைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா இட்லி சாஃப்டாக வரும். அதே மாதிரி அந்த உளுந்தோட கலர் மாறி நல்லா ஒரு வெண்ணெய் பக்குவத்துக்கு வர்றது வர அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ உளுந்து அரைச்சாச்சு. அடுத்ததாக நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசி அவல் இதையும் வந்து லைட்டாக மிக்சியில் ஒரு தடவை அரைச்சிட்டு நம்ம வந்து கிரைண்டரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம ஊற வச்ச அரிசியையும் சேர்த்து போட்டு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம மிக்சியில் ஒரு தடவை அரைச்சிட்டு போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஜவ்வரிசி ஊறாமல் இருந்தால் கூட உங்களுக்கு வந்து நல்லா அரைப்பட்டுரும். அந்த மாவில் வந்து ஜவ்வரிசி முழுசு முழுசாக இருக்காது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு தடவை மிக்சியில் அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதையும் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து உளுந்து அரிசி எல்லாத்தையும் அரைச்சி எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கையால் கரைச்சிக்கலாம். கரண்டி யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி நல்லா கையால் கலந்து விட்டுக்கோங்க.
கலந்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடிட்டு ஒரு 8 மணி நேரம் இதை வந்து நம்ம புளிக்க விட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிலான கிளைமேட்டாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 6 மணி நேரத்துலேயே உங்களுக்கு நல்லா இது பொங்கி வந்துடும். கூலிங்கான கிளைமேட்னால் 8 மணி நேரம் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மறுநாள் காலையில் எடுத்திருக்கேன். மாவு பாருங்கள், மேலே எவ்வளோ பொங்கி எழும்பி வந்திருக்கு பாருங்கள். நல்லா சூப்பராக பொங்கி வந்திருக்கு. கரெக்டான ஒரு பக்குவத்தில் இருக்குது. இப்போ இதை வந்து ரொம்ப வந்து மிக்ஸ் பண்ண வேண்டாம். ரொம்ப மிக்ஸ் பண்ணாமல் லைட்டாக மட்டும் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம வந்து இதை வந்து இட்லி ஊற்றிடலாம். இந்த மாவு கூட நீங்கள் வந்து சோடா உப்போ எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நீங்கள் வந்து அப்படியே ஊற்றுனீங்கனாலே போதும், இட்லி ரொம்ப சாஃப்டாக வரும். இன்றைக்கி நான் வந்து இந்த thattu idli பண்ணுற பாத்திரத்தில் ஊற்றி நான் உங்களுக்கு வந்து thattu idli பண்ண போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா கடைகளையுமே கிடைக்கிது, ஆன்லைனில் கூட இருக்குது. இப்போ இதில் வந்து கீழே நான் வாழை இலை போட்டிருக்கேன். நீங்கள் வாழை இலை போட்டுக்கலாம், இல்லை வந்து துணி போட்டுக்கலாம். எதுவுமே இல்லைன்னா நீங்கள் வந்து லைட்டாக அந்த பிளேட்டில் எண்ணெய் தடவிட்டு கூட நீங்கள் வந்து மாவு ஊற்றிக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு ஒட்டாமல் வரும். வாழை இலை போடும்போது உங்களுக்கு இன்னும் ஃப்ளேவர் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மாவு ஊற்றியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம். வச்சுட்டு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் இதை வந்து நம்ம நல்லா வேக விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இட்லி வந்து நல்லா வெந்துருச்சு. நான் வந்து அந்த இட்லி பாத்திரத்துலேருந்து எடுத்துட்டேன். பாருங்கள், நல்லா சூப்பர் சாஃப்டான thattu idli ரெடி ஆயிருச்சு. சூடான இந்த thattu idli மேலே நெய்யோ நல்லெண்ணெய்யோ ஊற்றிட்டு நல்லா காரசாரமான இட்லி பொடி போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.